நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியராக மாற்றி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கைபேசி டார்ச் லைட் அடித்து அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் நூதன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கைபேசி டார்ச் லைட் அடித்து தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நூதன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதாவது: அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியராக மாற்றி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். போசன் டிராக்கர் செயலியில் முக அங்கீகாரம் பதிவேற்றம் செய்வதை அங்கன்வாடி ஊழியர்களை கட்டாயப்படுத்துவதை கைவிட வேண்டும். பணி ஓய்வு பெறும் அங்கன்வாடி ஊழியருக்கு 10 லட்சம் ரூபாய் மற்றும் உதவியாளருக்கு 5 லட்சம் ரூபாய் பணிக்கொடையாக வழங்க வேண்டும். பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு அகவிலைப்படியுடன் கூடிய ஓய்வூதியம் வழங்க வேண்டும். 1993ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த அங்கன்வாடி ஊழியர்களுக்கு உடனடியாக பதவி உயர்வு வழங்க வேண்டும். மேலும் அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடைபெற்ற நூதன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் பாரதி தலைமை வைத்திருந்தார். மேலும் இதில் மாவட்ட செயலாளர் விமலா வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட பொருளாளர் ரேவதி கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மேலும் இதில் மாவட்ட இணை செயலாளர் அமுதவள்ளி சிறப்புரை ஆற்றினார். முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவி வாழ்த்துரை வழங்கினார்.